ஹாய், ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எந்த saree பார்க்க போறோம்னா soft silk saree, soft silk பட்டு saree, இளம்பிள்ளை saree. நீங்க வேற கடைகள்லாம் ரொம்ப ரேட்டா இருக்கும். நாங்க வந்து இங்க வந்து ரேட் எல்லாம் ரொம்ப ரேட்டா ஒன்றும் இருக்காது. ஏன்னா நீங்க saree வந்து நீங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ரேட் எல்லாம் ரொம்ப கம்மியா தான் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இல்ல இளம்பிள்ளை சாஃப்ட் சில்க் பட்டு saree, ஓகேவா? நம்ம வேணா கலெக்ஷன்ஸ் இப்போ பார்க்கலாம். ஒவ்வொரு saree ஒவ்வொரு ரேட் இருக்கும். நான் வீடியோலயே ரேட் சொல்லிடுவேன். ஏன்னா வந்து தனிப்பட்ட முறையில ரேட் போட முடியாது. நான் வீடியோல சொல்லிடுவேன் ஒவ்வொரு சாரிக்கும் என்னென்ன ரேட்டுன்னு, ஓகேவா? இது வந்து சாஃப்ட் சில்க்கு பாருங்க, பார்டர் எவ்வளோ சூப்பரா இருக்கு. இதான் பூ மாடலு. இதெல்லாம் ஒரிஜினல் பட்டு saree, இளம்பிள்ளை பட்டு saree. இதுல வந்து கரும்பச்சை, அதுக்கு பார்டர் வந்து அதுல வந்து அன்ன பூவெல்லாம் போட்டிருக்காங்க. சூப்பரா இருக்கு அந்த பூவு, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு பூவு. உங்களுக்கு தெரியும், ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு saree. இங்க பாருங்க, இதுல வந்து அது ஒரு கலர், அந்த கலரு, இதுல ஒரு கலரு, லைட் பேபி பிங்க், ஓகேவா? Baby pink, light pink. அப்புறம் பாருங்க, நான் ஓபன் பண்ணி காமிக்கிறேன். இது முந்தானை, ஓகேவா? அது முந்தானை. இது வந்து பல்லு. ஒரே கோல்டன் கலர்ல அது ஒரு மாடல் போட்டிருக்காங்க. வந்து ஒரு கோடு போட்டு அப்புறம் வட்ட வட்டமா இது பண்ணி போட்டிருக்காங்க. சூப்பரா இருக்கு saree. உங்களுக்கு அவ்வளோ சூப்பரா சாஃப்ட் சில்க் saree தான் இது. வந்து இந்த பார்டர் வந்து கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு ஜான், ரொம்ப ஒரு ஜான் அளவு அப்படி கொடுத்துருக்காங்க பார்டர். இது பெரிய பார்டர் இல்லாம ரொம்ப குட்டி பார்டர் இல்லாம நடுவுல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு saree பாருங்க. இது வந்து இலை மாடல்ல, முந்தானையில இலை மாடல்ல கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு. பட்டு saree தான், சாஃப்ட் சில்க்கு. இந்த சாரியோட ரேட்டு 1280 ரூபாய் தான். 1280 ரூபாய், கேஷ் ஆன் டெலிவரி ஃப்ரீ. உங்களுக்கு இந்த saree வேணும்னா எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பு, ஹாய்ன்னு அனுப்புனாலே உங்களுக்கு வேற கலெக்ஷன்ஸ் எல்லாம் நாங்க காமிப்போம். இது மட்டும் இல்ல, நிறைய saree collections இருக்கு. அதனால வந்து நீங்க ஹாய்ன்னு அனுப்புனீங்கன்னா ஒவ்வொரு saree ஒவ்வொரு ரேட்டு, எல்லாம் வந்து சேம் ரேட்டுக்கு வந்து இருக்கு. ஆனா கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிக்கணும்ல, அதுக்குதான். அப்புறம் வந்து சாண்டில் கலர், சாண்டில் கலரு கரும் பச்சை கலர்ல முந்தானை பாருங்க, இதுதான் முந்தானை. இதுல வந்து பூ வந்து சாண்டில் கலர், அந்த கரும்பச்சையில உள்ள பூ த்ரெட் கொடுத்துருக்காங்க, தெரியுதா? அது ரொம்ப ரொம்ப கோல்டன் கலரும் அந்த கிரீன் கலரும் அப்படி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. சரி, இது பார்டர், இந்த இது முந்தானை பாருங்க, இது பார்டர் இல்ல. இதுக்கு வந்து நம்ம வந்து சாஃப்ட் சில்க் சாரி தான். இது வந்து இந்த மாடல். இதோட ரேட்டு 1100 ரூபாய் தான். சரியா? இது 1100 ரூபாய். ஏன்னா இதுக்கு வந்து நம்ம இந்த முந்தானைக்கு வந்து ஒர்க் கொஞ்சம் ஜாஸ்தி, குஞ்செல்லாம் வச்சு சூப்பரா இருக்கா? இதோட பிளவுஸ் நமக்கு முந்தானை என்ன கலர் வருமோ அதே பிளவுஸ் பிளெயின்ல வரும். இதான் பிளவுஸ். ஏன்னா இப்போ வந்து ஆரிய ஒர்க் இதெல்லாம் வைக்கிறாங்கல்ல, அதனால இதுல பிளெயினா இருக்கு. ஓகேவா? இது ஒரு கலரு, கரு நீல கலர். கருநீல கலரு சாரி. இது பாருங்க, முந்தானை வந்து பிங்க் கலர் வந்து dark pink colour, rose colour இருக்குல்ல, அது டார்க் பிங்க் கலரு. கீழே வந்து நமக்கு வந்து குட்டி குட்டி மாடல் இது மாதிரி வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு சாரி. இதா சூப்பரா இருக்கு. இது வந்து கருநீல கலர்ல ரெண்டு அன்னப்பறவை மாடல்ல மெரூன் கலரும் வெள்ளி அண்ட் கோல்டன் கலர்ல மிக்ஸ்ல கலரும், ஒரு பக்கம் அன்னப்பறவை, இந்த பக்கம் மெரூன் கலர்ல அன்னப்பறவை பாருங்க, இது வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு சாரி, கருநீல கலர் சாரி. இந்த சாரியோட ரேட் வந்து 1100 ரூபாய் தான். சரியா? இதுல பார்டர் கிடையாது. முந்தானை, அப்புறம் பிளவுஸ் மெரூன் கலர்ல பிளவுஸ். இது மெரூன் கலரும் பிங்க் கலரும் மிக்ஸ்டு. சரிதா? சூப்பரா இருக்கு சாரி எல்லாம், ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட் எல்லாம் ரொம்ப கம்மி தான். சாஃப்ட் சில்க், ஓகேவா? சாஃப்ட் சில்க் சாரி. இதுவும் 1100 ரூபாய் தான். இந்த சாரி கரும்பச்சை கலரு, பிங்க் கலரு பார்டர். சரிதா? பார்டரு இந்த முந்தானை, முந்தானை எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதுல பார்டர் கிடையாது. சாரி குட்டி பார்டர்.
தெரியுதா? குட்டி பார்டரு சாரி ஃபுல்லா உள்ள வந்து வைரோசி கோல்டன் கலர் ஊசி மாதிரி பேட்டர்ன் போட்டு இலை கோல்டன் கலர்ல இலை வச்சு சூப்பரா இது பண்ணியிருக்காங்க. இதுல பார்டர் வந்து பெருசா இருக்கா? பார்டர் கொஞ்சம் பெரிய பார்டர். உள்ள மாங்காய் இதுல வந்து வடிவம் வச்சிருக்காங்க. பூ, மாங்காய், இலை அந்த மாடல்ல இருக்கு. சூப்பரா கொடுத்துருக்காங்க. தெரியுதா? அவ்வளோ சூப்பரா அழகா இருக்கு. இது வந்து முந்தானை, இது முந்தானை, பிளவுஸ் இதுதான் பிளவுஸ். பிளவுஸ் பிங்க் கலரு. அந்த இதுல வந்து சூப்பரா அந்த இலை வந்து இதுல நம்ம என்ன மாடல் கொடுத்துருக்காங்களோ அதே மாடல் இதுல வருது. ஓகேவா? சாரி கலரும் சூப்பரா இருக்கு. தெரியுதா? இதுல வீடியோல ஒரிஜினல் கலர் தான் இது. வந்து வேற கலர் எல்லாம் ஒண்ணுங்க மாறிலாம் இல்ல, ஒரிஜினல் கலர் தான் இது. ஓகேவா? இதுக்குடைய ரேட்டு 1280 ரூபாய். ஓகேவா? 1280 ரூபாய், அவ்வளவுதான் இதுக்குள்ள ரேட். சாரி எல்லாம் பிடிச்சிருந்தானா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. Thank you, bye.